தனியாக தான் வந்து நாங்கள் உடுப்படுக்க போகிறோம். அதுவும் கொழும்புக்கு. என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வியவே பருப்பு சம்பல் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு தென்பா போனால் தான் உடுப்பு எடுக்கலாம். அதுக்குள்ளே போனால் களைச்சிட்டு போயிடுவாங்க. பெட்டாக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா எதுக்கு என்னன்னு சொன்னால் சின்ன பிள்ளைய வந்து விளையாடி விளையாடி ஒரு மாதிரி கொழும்பு வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்ல என்னோட கதைக்க கூடாது இருந்தேன். நான் பயங்கர கோபத்தில் நான் மக்களே.
மக்களே பாருங்க.
புது ஆலயம் காட்ட போகிறோம். மற்ற வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம்.
ம்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா வாங்க. இன்னைக்கு வந்து நைட் டைம் வந்து இன்றைக்கு வந்து வெளிக்கிட்டு இருக்கிறோம்.
பஸ் ஏற்ற வந்தேன்.
எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்புக்கு தான். உங்களுக்கு தெரியும் கொழும்புக்கு என்னத்துக்கு போறோம்னு சொல்லி. என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கடைக்கு வந்து உடுப்பெடுக்கிறதுக்காக தான் போகிறோம். உண்மையா நீங்க நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். வந்து வாராண்டு எனக்கு கடைசி நேரத்தில் அவன் வரையில யார் யார் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அம்மா, நான், அஸ்மி, சியானா போகிறோம், மச்சாலும் போகிறோம். பார்த்தீங்கன்னா மாமியும் வரப்பட்டு தான் இருந்தவா. திடீர்னு எனக்கு தெரியும் இவ்வளோ நேரம் தெரியா வரையிலையாண்டு அவ சொல்றா தான் வரையிலையா வேணும்னு சொன்னா கடைசி மருமகள் வந்து தனியாக நிற்கிறாவாம். அவர் வந்து வேறையா இப்போ தான் அடுத்த முறை வாரண்டவா, அதனால வா வரையில. மற்ற பார்த்தீங்கன்னா சியானா எல்லாரும் போகிறோம். வாங்க, வளமை மாதிரி தான் கொழும்பு போகிறது வாரது நாங்கள் என்ன செய்கிறோம் என்னெல்லாம் சொல்லி பார்த்து கொண்டு போவோம். என்ன ஏன் நீங்கள் வரையில? கடைசி மருமகள் தனியாண்டு மருமகள் தனியாக மற்ற
டக்குனு போய் சட்டை எடுத்து ஒன்று வரலாம் தானே.
நாளைக்கு மற்றது போயிட்டாங்க டக்குண்டு
என்ன செய்யறோம்?
பஸ் ஏறில டக்குன்னு போங்க போங்க. தலையெழுத்தைய மாற்றி விடலாம். திடீரென்று வந்தோம். வாங்க போங்க போங்க டக்குன்னு வாங்க. 8:46 8:50 தான் வரும். நான் எடுத்துட்டு வாங்க.
என்ன சொல்லியதான்
போயிட்டு வாங்க. சரியா சொன்னா டீஸ் பற்றி கொண்டே இருக்கிறா எல்லாருக்கும். என்னன்னா போறா வாரா போறா என்ன இங்க திருப்பி வாரா. சரி எங்களுக்கு பெம்பல் வாட்டி கொண்டிருக்கிறா.
அவாவுக்கு கையை காது
இல்ல உனக்கு என்னத்துக்காக தேவையில்லை போயிருந்தாங்க.
நீங்க போயிட்டு வாங்க. வாரலாம் வாரலாம் போவீங்களா?
வாங்க வாங்க.
வாரலாம் போவீங்க.
வார இளமையில இதுக்கு முதல் போவோம்.
சரி, அதுக்கு வருஷத்துக்கு இடையில போவோம் தானே.
வாங்க ஓ சரிங்க வாங்க போயிட்டு போங்க போங்க போயிட்டு வாங்க டக்காண்டு போயிட்டு வாங்க டக்காண்டு பஸ் வருது ஓ போயுங்க, போயிட்டு வாங்க.
அப்ப வாங்க போட்டு வாங்க. வலிக்கிடையில தானே போட்டு வாங்க. எல்லாத்தையும் கொடுக்குறாங்க.
சரியா? ஓகே, இப்போ அடுத்த தரம் போயிருக்கிறா பாப்போம். அடுத்த தரம் என்ன பிளான்ல வாராண்டு போய் நடு ரோட்ல போய் திரும்பி வரோம் தெரியல பாப்போம். ஆனா அவன் நடந்து போறத பார்த்தா எனக்கு தெரியல பாப்போம். போமா போறா. அப்ப சியா நோமன்னு சொல்லிட்டு போல நடக்குது. ஓகே பாப்போம் அவளை கட்டம் என்னன்னு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நைட் வந்து சொல்லியிருப்பேன் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து இங்கே வீட்டில் இருந்து கொழும்புக்கு போகிறோம். அது வந்து உடுப்பெடுக்க உண்மையாக பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து உங்களுக்கு தான் உடுப்பெடுக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் பெரிய சைஸில் இல்லை. என்னென்னு வந்து கூடுதலாக கேட்குறாங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சைஸ்னா அது பெரிய சைஸ் எடுக்கிறதுக்காகவே வந்து இன்றைக்கு வந்து வந்திருக்கிறேன். என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, நானும் என்னுடைய மச்சாலும் தனியாக தான் வந்து நாங்கள் உடுப்பெடுக்க போகிறோம். அதுவும் கொழும்புக்கு. என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து அஸ்மியோட நிற்கிற அம்மாவுக்கு மேலாது. மற்ற அண்ணா வாரண்டி இருந்தவர் அண்ணா வந்து என்னன்னு சொல்கிறோம் முக்கியமான வேலையில நிற்கிறேராம். அதனால கொஞ்சம் லேட் ஆகுமாம் வாரத்துக்குன்னு சொல்லியிருந்து இப்போ நாங்கள் முதல் போய் உடுப்படுப்பு வந்து வலிக்கிட்டோம். என்ன ஏழு அது எல்லாமே நம்ம என்னன்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும் தானே, என்னால் எதுவும் மேலும் சொல்லி இப்போ தனியாக தான் நானும் மச்சாலும் போகிறோம். போய் வடியா உடுப்பெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வருவோம். பயம் என்னன்னு சொல்றது, என்னையும் வந்து ஒரு களத்தில் இறங்கிட்டோம்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து தனியாக செய்ய பழகணும். யாரையும் வந்து எதிர்பார்த்து கொண்டு அந்த அப்படின்னு சொல்லல, யாருமே வரமாட்டேன்னு சொல்லல. எல்லாம் அவங்களும் தங்களோட தங்களோட வேலையாகிக்கிறாங்க. நம்ம இதை பார்த்தீங்கன்னா சுரேசன் வந்து கடையில் நிற்கிறேன். கடையை வந்து ஓப்பன் பண்ண கையோட வந்து நாங்கள் வந்து பூட்டையில அது லீவ் எல்லாம் எடுக்கல. அப்போ சுரேசன் நாங்கள் நிற்கிறேன். இப்போ நானும் மச்சானுமா தான் வலிக்கிட்டேன். போய் உடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப அங்கே அதை பயந்து கொள்வோம். இப்போ முதல் போய் என்ன செய்ய போகிறோம்னா கடையில் டீயும் குடிச்சு நாங்கள் வளமையாக சாப்பிட்டு கொழம்பு வந்தோன்னு இங்கே அண்ணாட இடத்துல இருக்கிற கடையில் டீயும் குடிச்சு ஏதாவது சாப்பிட்டு வெளிக்கிடுவோம். நாங்கள் ஹைவேல போனோம்னா ரெண்டு பேரும் போயிடுவோம். போய் அங்கே ஃபுல்லாக வந்து திருவா கொண்டே கொழம்புல இறக்குவாங்க. கொழும்புல ஃபுல்லாக போய் ஓடியா ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம். ஓகே வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் விடிய சாப்பாடாக வந்து வளமையாக சாப்பிட்ற கடை தான் இடியப்பம், வெள்ளை இடியப்பம், மீன் சொதி விடியவே பருப்பு சம்பல்லாம் வந்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டு தென்பா போனால் தான் உடுப்பு எடுக்கலாம். அதுக்குள்ளே போனால் களைச்சி போயிடுவாங்க. கடை ஏறி வந்து களைச்சி போயிடும். சரியா? சாப்பிட்டு போவோம். ஒரு ஆளுக்கு வந்து அனுபவம் இல்லை தானே, சாப்பாடு வேணாம் பண்ணிட்டா ஒரு கொஞ்சம் தலைனியே கேட்பா, பசிக்கு தண்ணி என்று பார்ப்போம். அப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். சம்பல் தெரியும் தானே, எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஆயத்தமாக போகணும் நாங்கள். ஓகே, அவள் வந்து சோட்டிஸ் சொல்லியிருக்கா, சோட்டிஸை சாப்பிட்டு வரேன்.
මෝඩි මෝඩි.
நல்லா இருக்கும் இடியப்பம், சாப்பிடுவோம்.
ஓகே வாங்க, என்னன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் கொழும்பு பெட்டாக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு வீடியோ எடுக்கலுமான்னு கேட்டால் நான் சொல்லுவேன் இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்ன சொன்னால் வந்த அனுபவங்கள் இருக்குது. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் உடுப்பு தேடி ஒவ்வொரு ஒரு கடையாக போகவே எங்களுக்கு டைம் சரி போன தூக்கி வீடியோ எடுத்துக்கொண்டு கேளாது. ட்ரை பண்ணுற எதுக்கும் எப்படி மேலான்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, இல்லாட்டி நான் அடுத்த வட்டம் சாப்பிடக்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டேன் பாருங்க, நானும் மச்சாலும் தனியாக தான் வந்துருக்கேன். மழை மழைன்னு போய் எவ்வளோ வேகமாக ஷாப்பிங் பண்ணலுமோ அவ்வளோ வேகமாக பண்ணிட்டு வருவோம். ஓகே, காட்டுங்க சாமர கோபுரம் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்ட் இது வந்து எங்களோட குறுக்கு பாதை. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளால போனோம்னா டக்குன்னு கிட்ட போயிடலாம். அதுக்குள்ளால போனோம்னா சுற்றி போகணும், இதுக்குள்ளால டக்குன்னு போயிடலாம். ஓகே போவோம். ஆனால் என்ன உண்டு, இதுக்குள்ளே போய் பாதை தான் கொஞ்சம் பிடிக்கிற கஷ்டம். ஏன்னாண்டா எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும் பாதை. அதுக்குள்ளால போய் இதுக்குள்ளால போய் பெரிய ஒரு கடாச்சிலாக இருக்கும். சரி பார்ப்போம் வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு நாங்கள் வந்து இப்போ சாப்பிட வந்திருக்கோம். சொன்னா நான் சாப்பிட்ற டைம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து நான் வந்து நார்மல் சாப்பாடு தான் சொல்லியிருக்கேன், சாப்பிட போகிறேன்.
ஒரு மரக்கறி சாப்பாடு, ஒரு வடியப்பம், ஒரு வட்டலப்பம்.
சியானா வந்து ரைஸ் சொல்லியிருக்கா, ரைஸ் பெரட்டு. ஓகே சாப்பிடுவோம், இயலாது சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
மரக்கறி சாப்பாடு, வட்டலப்பம்.
ஓகே, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து மூன்றாவது நாள், அதாவது மூன்றாவது நாள் கொழும்பு வந்தது நேற்று விடிய அப்புறம் 2 மணிக்கு. முந்தின நாள் இரவு வலிக்கிட்டு இப்போ நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து உடுப்பெல்லாம் எடுக்க போய் நாங்கள் அதுக்கு பிறகு சாப்பிட்டு பிறகு காட்டிலாம் போயிட்டு அவ்வளோ களைப்பு, 2 பேர் தான் போனோம். அவ்வளோ களைப்பு, அவ்வளோ ஆட்களுக்குள்ள வந்து வீடியோ எடுக்கல, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் இன்றைக்கும் கொழும்பு தான் போகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. என்ன ஒரு விஷயம் கட்டாயம் சொல்லி ஆகணும் என்னென்னு சொன்னால், சின்ன பிள்ளைய வந்து விளையாடி விளையாடி ஒரு மாதிரி கொழும்பு வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்ல. இந்த வீடியோ தொடக்கத்துல பார்த்துருப்பீங்க, மாமி வாரதும் போறதும் வாரதும் போறதுமா விளையாட்டு காட்டி கொண்டு வா. நேற்று வந்து விடிய வலிக்கிட்டு நேற்று வந்து வந்து சேர்ந்துட்டாங்க. அவன் பார்த்து நிற்கிறேன். நீங்க நினைச்சிருக்கலாம் விட்டுட்டு வந்துருப்போம்ட்டு. சம்பவம் என்னன்னு சொன்னா போனவா போய் வலிக்கிட்டு வர லேட்டா போயிட்டு அப்போ வந்து பஸ் போய் எடுத்துட்டாங்க. நாங்கள் நிற்க சொல்ல நிற்க சொல்ல இல்லை என்று எடுத்துட்டாங்க பஸ்ஸை. சரி எப்போ போங்கன்னு சொல்லி போயிட்டோம். அப்புறம் நேற்று இப்படி எனக்குமே அவசர தேவை இருந்தபடியா வாங்க மாமியோன்னு சொல்லி அவையும் கூட்டிக்கொண்டு வந்தாச்சு. அந்த சின்ன பிள்ளைய இருக்கா காட்டுங்க திருப்பி. அப்புறம் நேற்று எப்படி வந்தீங்க தனியாக வந்து அனுபவத்தை சொல்லுங்க.
நான் வருவேன் தானே தனியா.
தனியாக வரீங்க? நாங்கள் பயந்து வந்தோம், நாங்கள் தனியாக வர தெரியாதுண்டு
நான் தனியாக வரையில என்னோட வந்துட்டேன். ஃப்ரெண்ட் மாதிரி கனவேர் வந்தவங்க என்னோட வேலை செய்கிற ஆள் வந்தவா அப்பாவோட.
உங்களுக்கு தெரிஞ்ச அதோட வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போகிறோம். வேறு யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அம்மா அண்ணாக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, நேற்று தனியாக போயிருந்தோம் நாங்கள். இன்றைக்கு வந்து அண்ணாக்களோட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அண்ணாக்கள் எல்லாரோடையுமே போகிறோம். வாங்க போவோம். தனியாக எங்களுக்கு போகலும் பாருங்க. இந்த வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் கொழும்புல வந்து போய் நானும் நச்சாலும் போய் உடுப்படுத்த தனியாக உடுப்படுத்தது அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எதுவுமே இயலாதண்டு இல்லை, எல்லாத்துக்கும் வந்து ஒரு துணிச்சல் தைரியம் எல்லாம் இருக்கணும். இருந்தால் வந்து எதையுமே சாதிக்கலாம். ஓகே, எங்க ஆக்களை காணையில வராங்க.
வாங்க தம்பியை காட்டல. தம்பி எங்க வலிக்கிறீங்க?
தம்பி
தம்பி வளர்ந்து நான் முடிய காட்டினோன்னு எங்க வைக்கிறார்? தம்பி வந்து ஊருக்கு போறேன். ஏன்னா ஊருக்கு போறேன், அதாவது வந்து அவர் கிளிநொச்சி போறேன். இங்க கவிதா வாங்க. அடுத்த ரேப் பாய்ன்னு சொல்லலாம் போல. பாரு இங்க பாருங்க. கபில் ஹாயான்னு சொல்லுவீங்க.
ஹாய்.
என்ன தம்பி எங்களை விட நீங்க வெள்ளையா இருக்கிறீங்க. அவங்களும் தான் பாருங்க. இது நாங்க எங்க போறோம்ன்றது ஒரு சர்ப்ரைஸ். ஆனா வந்து அதை வந்து நீங்க நாளையான வீடியோல பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாரும் வலிக்கிட்டும் போவோம். லோஜி அண்ணா என்னன்னா இந்த இதுக்குள்ள வந்து அண்ணா தான் வந்து எல்லாருக்கும் ஒரு அம்மா மாதிரி. என்னன்னு சொல்றது, இங்க வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க? தம்பி 2, என்ன 2 பேர், 4 பேர், 5 பாய் மொத்தமா 5 பேர்.
பாய்.
5 பேருக்குமே வந்து ஒரு அம்மா மாதிரி இவர் தான். என்ன எங்க போறண்டாலும் கூட்டிட்டு போறது, எங்க வாரண்டாலும் கூட்டிட்டு போறது, தனியா விடுறது இல்லை, ஒரு இடம் விட மாட்டேன். இவங்களை எல்லாத்தையும் உடுப்பு எடுத்து கொடுக்கறது கூட அவர் தான். பெட்டியில இருந்து உடுப்பு இதைத்தான் நீ போடணும் எடுத்து கொடுக்கறது கூட இந்த இவர் தான். அங்கே வேற அம்மா உன்னோட கதைக்க கூடாது இருந்தேன் நான். பயங்கர கோபத்துல நான் மக்களே பாருங்க, இவருக்கு ஞாயிற்றுக்கிழமை இங்க போயிலும் கொழும்பு வரையிலும்.
மக்களே பாருங்க, மக்களே சரியா வாங்க, traveling போகிறோம் வாங்க.
ஆனா வந்து அந்த எண்ணம் 2-3 பேர். கிஷோர் கூட்டாளி ஒரு ஆள் வர, அவரை பற்றி நான் அவர் வந்தோடனே நான் சொல்றேன்.
எங்களை பழைய கூட்டாளி ஒரு
என்ன ஓகே ஓடிக்கிடுவோமா? ஆண்டி ஏதாவது பண்ணிக்கிறா. ஓகே அஸ்மி அங்க பாருங்க, இங்க சிங்களம் காய்ச்சி கொண்டிக்கிறா. அஸ்மி ஓயா மனோத கேவேன்னு கேளுங்க.
අප්පා. අප්පා ගෙදර.
அஸ்மி அஸ்மி ඔයා මොනවද கேவே கேளுங்க.
ඔයාලා මොනවද
ඔයා මොනවද கேவே?
මොනවද කරන්නේ?
මොනවද கேவே?
මම දැන් නැද්ද ඉතින් කකා හිටියේ. සාමුද?
எனக்கு தெரியல அவர் என்ன சொல்றாரு.
මේ කෝ
வாங்க வாங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ பேரும் வலிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்த ஆட்கள் வேறும் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்கள் சொன்னா எங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஆட்கள். அவரை பற்றி உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா அவர் வந்தோடனே சொல்லுவேன். என்ன வேணாம் சொல்லுவேன். எவ்வளோ பேரும் வலிக்கிட்டேன். இவர் வந்து ஊருக்கு போறார். அவர் பார்க்கவே தெரியும். அவர்கிட்ட உடுப்பு பேக் சூட்
பாய். அவர் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகும்போது ஒரு ஸ்டைலாக தான் போவார்.
ஒருக்கா மலிங்கா மாதிரி, ஒருக்கா ஜோய் பாபு மாதிரி, ஒருக்கா என்னன்னு தெரியல எனக்கு அதுக்கு பிறகு.
மாமி பிசாசு போட என்ன மாமி?
ஒருக்கா மல்லி மாதிரி, ஒருக்கா மல்லி மாதிரி.
ஓகே மல்லி மாதிரி. ஓகே நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ போக போகிறோம். வாங்க போவோம். அதோட என்னன்னு சொல்றது, வேலை கண்டு வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை அண்ணா எங்கேயோ கூட்டிட்டு போறேன். வாங்க போவோம், இங்கேட்டு பார்ப்போம்.
வாங்க போலாம்.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்திருக்கோம்.
புது ஆளை காட்ட போறீங்க.
புது ஆலயம் காட்ட போகிறோம். மற்ற வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். இதுதான் முதல் தடவை உங்களுக்கு நாங்கள் ரயிலில் போகிறது முதல் தடவையில் உங்களுக்கு வந்து முதல் தடவையாக காட்டுறோம். அஸ்மி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக போகிறன்றபடியா அஸ்மிக்காகத்தான் லோயனா வந்து ரயிலில் போகிறது கூட்டிகிட்டு போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா போவோம் ரயிலில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட இன்னொரு புது ஆளை காட்டணும்.
ட்ரெயின் வந்து
வேற அந்த புது ஆள் வந்து அந்த பக்கம் எங்க போகணும்?
அங்க போகணும்.
சரி வாங்க அங்கே வாங்க.
போவாங்க. அஸ்மி ஒரு நாளும் போகல, இந்த தான் போக போறாரு. இல்லை நாங்க போனோம், அம்மா போயிருக்குன்னு சொல்ல.
நீங்களும் தான்
இந்த நல்லா இருக்கு விகாரம்.
போய் அந்த வரைக்கும் போய்க்கிறீங்க.
இந்த இந்தியாவில் காட்டிட்டு வாங்க விகாரம் நல்லா இருக்கு. ம் பார்க்க நிற்கிறாங்க எல்லாரும் வெயிலுக்கு.
எங்களுக்கெல்லாம் ட்ரெயினை நிப்பாட்டி வச்சுருக்காங்க சொல்கிறாமா.
உங்களோட கதையை கேட்டா இந்தாலும் காட்டுங்க ரோட்டு
அம்மா இங்க வாங்க.
போற
இந்த ட்ரெயினை பற்றி
என்னண்டு
போக முடியும்.
இங்க
இப்போ இங்கே ஒரு ட்ரெயின் வந்து எங்களோட ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்காது. இது வந்து அடிக்கடி ஓடுறபடியா திருப்பி முன்னுக்கு முன்னுக்கு ஆக்கல ஆக்கல அப்படி பார்த்து தான் போகணும். முகத்தை
பார்த்துக்கொண்டு இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ
வெக்கம்னா குனிஞ்சிட்டு போதான் இருக்கு, இல்லாட்டி முகத்தை பார்த்துட்டு போதான் இருக்கு.
அங்கிருந்து வேற
எல்லாம் தான் எல்லாம்.
ட்ரெயின் ஒன்று தான். சீட் வந்து எப்படி இருக்கும்? எல்லா சீட்டும் போகும்.
ஓ நீங்க உங்களோட காலம் கொடுத்தாங்க, எங்களை காலம் கொடுத்தாங்க.
இது அப்படி இல்லை, ரெண்டு கரைக்கும் போயிட்டு
அப்படி இங்க வந்து வேற காட்டுங்க. ஹாய் என்ன சொல்லிடுங்க. ஹாய் இவரை பார்த்துருப்பீங்க வந்து ஒரு வீடியோல காட்டிட்டு இருப்பேன்.
சரியா?
அஸ்மியோட பர்த்டே வீடியோ, பர்த்டே ஆல்பத்துல வந்து இவரை பற்றி சொல்லியும் நான் காட்டியிருப்பேன்.
சரி,
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அண்ணாட ஃப்ரெண்ட் 6 வருஷம். அஸ்மிக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன முதல் ஒரு வயசு கொரோனா டைம்ல வந்து இவர் வந்து வீட்டை மாட்டுப்பட்டு போனார்.
கொரோனா டைம்ல வந்து கேட்கறதுக்கு அப்படி இருந்தோம்.
என்ன அஸ்மிக்கு அப்போ 6-7 மாசம் வந்து மாட்டுப்பட்டு போனார்.
ம்
நுவரெலியா அவர்கிட்ட சொந்த இடம் வந்து வீட்டை இருக்க வந்து எத்தனை மாசம் நின்றார்? 3 மாசம்.
ம்
ஓகே. பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல வந்து மாட்டுப்பட்டு போனேன். 3 மாசம் வந்து எங்களோட வீட்டை நின்றார். அப்போ வந்து நாங்கள் கெக் அடிச்சிருந்தாங்க. இவரெல்லாம் ஒளிம்பி பிடிங்கி வேலையெல்லாம் செஞ்சு தருவார். பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 3 மாசத்துல இருந்து புறவு போய் பார்த்தீங்கன்னா
அங்கதான் ஒரு தோட்ட வேலை பழகின வரோம். அவங்களோட அப்பாவுக்கு உதவியா இருக்கணும்.
உதவி சரியா அவ்வளோத்துக்கு நல்ல க்ளோஸ்.
பாத்தி போடுறது எப்படி
இப்போ வந்து 6 வருஷத்துக்கு பிறகு திருப்பி காண்றேன். அஸ்மின் பர்த்டேக்கு வந்து முதலாவது பர்த்டேக்கு வேலைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு யூரியா பேக்குள்ள நுவரெலியால இருந்து மரக்கறி, கேரட், பீட்ரூட்,
மழை வருது.
இவரெல்லாம் புடவை கொடுத்தாங்க இருந்து.
லீக்ஸ் எல்லாம். வேற நுவரெலியாவா? நீங்களும் ஹாய்ன்னு சொல்லிடுங்க.
அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட், மூணு பேரும் இன்னொரு இருக்காங்க, மூணு பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஆ ஃப்ரெண்டா மெனி மெனி அவர் மணி வீட்டை வருவார் எங்களோட வீட்டை.
என்னைய தெரியாத நண்பர்கள்.
ஆனால் வந்து எல்லாரோட கோவம் கடற்கரை புலாக்கு வரையிலேன்னு சொல்லி என்ன ஆ எப்போ
சரி வரும்.
அதுக்கு என்ன உடுப்படுக்க வர என்ன
ஆ நல்லா கதைப்பீங்க நீங்க சொல்லுங்க. சரி, அவர் தான் அந்த ஸ்பெஷல் ஆள். உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு தம்பி. எத்தனை வயசு?
23.
23 வயசு. 5 வருஷத்துக்கு முதல் வந்து எங்களோட வீட்டை நீ கேட்க அப்ப எத்தனை வயசு?
இப்போ தாடி
18. லோ நாடகம் அப்ப தாடி மீசையே இல்லையா? இப்ப ஆள முகம் தெரியுது இல்ல?
ம்
கபில என்ன ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறீங்க?
ட்ரெயின் எடுங்க, ட்ரெயின் எடுங்க அப்படியே.
ட்ரெயின் எடுக்கணும் போய்
கபில சொல்லவே தெரியல தானே.
சரி,
ட்ரெயின் வந்துட்டு
ட்ரெயின் எடுக்கணும்.
ட்ரெயின் எடுங்க அப்படியே.
அப்படி எடுத்துட்டு ஆளுங்களா தானே.
சீட்டே இல்லை போல இருக்கு. ஓகே, எடுக்கிறீங்களா? ட்ரெயினை பார்த்து வாங்க, நல்லா இருக்காங்க.
மாமா சர்ப்ரைஸா போயிருக்கணும் சொல்லுங்களேன். சர்ப்ரைஸா ட்ரெயின் ஏற்றி கொண்டு வரேன்னு சொல்லுங்க.
சர்ப்ரைஸ் ஆயிட்டு கொண்டாடுறா.
ட்ரெயினில் போகிறது நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் மாமா சொல்லல.
மூக்கு.
இது ஒரு லோக்கல் ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின் வடிவா இருக்கா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ போய் கொண்டிருக்கிறோம். தாம்பரம் டூம்பரம் சத்தங்கள் பாருங்க எல்லாரும் எப்படி இருந்துச்சு. நீங்க கொஞ்சம் மேலே
சூர்யா, விஜய், சூர்யா, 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 அஜித் வாங்க.
விஜய் சூர்யா இந்தால வாங்க, கொஞ்சம் மேலே ஏறினேன்.
சிம்பு, சிம்பு, தனுஷ், தனுஷ் இருக்காரு, சிம்பு இருக்காரு.
விழுந்தா 50. இல்ல யார் தானே இவர் தனுஷ்கா. இவரை பார்க்க முகின் ராவ் மாதிரி இருக்குல்ல, முகின் ராவ் மாதிரி இருக்கு. அவரை பார்க்க லவ் டுடேவோட ஹீரோ மாதிரி இருக்கு. இவரை பார்க்க எனக்கு இந்த ஞாபகம் வரணும், இவனை பார்க்க ஞாபகம் வரணும், அவனை பார்க்க ஞாபகம் வரும், எல்லாரையும் பார்க்க ஞாபகம் வரணும். என்ன வேணும் வழியா சொல்லுங்க. என்ன இடம் இது?
திரிபோஷாமா செய்கிற இடம்.
சரி, திரிபோசாமா செய்யற இடமா எது?
திரிபோசாமா செஞ்ச இடம்
இதோ செய்வாங்களே இதில் போன வாங்க எல்லாரும் காட்டுங்க.
கொடுக்க மாட்டாங்க, விற்கிறது இல்லை. இது யாருக்கும் விற்கிறது இல்லை திருவோசாமா. இது சமபோசா மட்டும் செஞ்சு விற்பாங்க.
விற்க மாட்டாங்க. என்ன காட்டுங்க?
இந்த கொஞ்சம் ட்ரெயின், இந்த ட்ரெயினுக்கு வாங்க. திருவோசாமா ட்ரெயின் தான் ட்ரெயின் ட்ரெயின் ரோட்டில்
திருவோசாமா ஏற்றுற ரெயினா திருவோசாமா செய்யறதா வேணுமா? ரயில்வே இந்த கிழமை இருக்கு.
இப்படிதான் எனக்கு பெட்டி வந்தேன் உள்ளுக்கு.
மில்லுகள் புல்லுகள் எல்லாம் பெரிய பெரிய இதா இருக்கு. திருவோசாமாக்கள் இருக்கு.
ட்ரெயினில் தான் ஏற்றுவாங்க.
பயமா கிடக்கு வெளியில எடுக்கான.
இங்கால பக்கம் ட்ரெயின் திரும்பி போயிட்டு இருக்கணும்.
போயில
ட்ரெயின் வருது வருது வருது.
இப்ப கொழும்பு ஸ்டேஷனுக்கு வந்து பாருங்க, ஒரு ஆள் ஏறி போகணும் இப்படி மேலே. ஓகே, போமா போமா லோயர் போமா போமா. டிக்கெட் இருக்கிறாள் தான் உங்களுக்கு போகணும். ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட போகிறோம் நாங்கள் வந்து.
இந்தியாவில் இப்படிதான் இந்தியாவில் இப்படிதான். இது ஒரு வித்தியாசமான கடை. இது வந்து சாப்பிட இப்படி தனித்தனியாக வச்சிருக்காங்க சாப்பிட இந்தியாவில்.
கடையே கொடுக்குறாங்க. முன்னுக்கு தான் போட்டு பார்ப்போம்.
ஓகே, வேலுக்கு என்ன சொன்னீங்க நீங்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம் தனி கறி தனியாக சோறு தனியாக போட்டுருக்காங்க. ஹோட்டலுக்கு போனது சைவ கடையை விட இந்த பச்சை கடை
நான் நார்மல் சாப்பாடு. நீங்க என்ன?
ரைஸ் இருக்கு.
இங்குதான்.
ஓகே, சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிடுறோம். எப்படி இருக்கு? இன்னைக்கு தான் முதல் முதல் சாப்பிடுறோம். என்ன?
சாப்பிட்றது காணாது. விளையாடுங்க, இவர் சாப்பிட்றது காணாது.